திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. அந்த திருக்கைவேல் போற்றி போற்றின்னு நம்ம முருகப்பெருமானை போற்றி அவளுடைய அன்னைய ஆத்தாள அபிராம வல்லிய அண்டமெல்லாம் பூத்த வண்ணம் காத்தவளை புவனம் முழுதையும் பூத்தது போலவே காத்தவ அவ அவளை வணங்கி வழிபாடு பண்ணலாம் வாங்க. இன்னைக்கு பாடல் ஒன்பது, vaitheeswaran Kovil Thaiyalnayaki paamalai பாடல் ஒன்பது. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது எங்களுக்கான பதிவு, எங்களை மாதிரி தெரியாதவங்களும் பயனடையணும்னு போடுற பதிவு. அனைவரும் நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க.
முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் நம்பி வந்தேன். மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க. அம்மா vaitheeswaran Kovil வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ, அதாவது புல்லு பூண்டு புழு அப்படியே அப்படி பிறந்திருந்தாலோ புலம்பியே தீரணும். என்னை இந்த மா இந்த மாதிரி புல் பூண்டா படைச்சிட்டிங்களே அப்படின்னு எல்லாம் போகிறவங்க வரவங்களாம் மிரிச்சிட்டு போகிறாங்களே, பிடுங்கி போட்டு போகிறாங்களேன்னு புலம்பணும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான், நம்ம தான் ஆடை அணிகலன் பொண்ணு ஆபரணம் எல்லாம் அப்படியே ஆசையாக அணிஞ்சிக்கிறோமே, அதை சொல்கிறார். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புது யுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டிட விரைந்து வருக. அம்மா நீ கல் இங்கே சொல்லுவாங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு நீ ஏம்மா கல் மாதிரி நிற்கிற அப்படின்னு. கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து இந்த உலகமே புகழ்கிற மாதிரி என்ன நல்ல நிலைக்கு உயர்த்துமா. காவலாய் நின்று அருள்க. உயர்த்திட்டேன்னு என் கையை விட்டுட்டு போயிடாதம்மா, நான் அங்கேருந்து விழுந்துருவேன். எனக்கு எப்போதும் பக்கத்தோணைய நீ காவலாக இருக்கணும். அதுதான் சொல்லுவாங்க. செல்வம் பணம் வருதுனாவே பயமும் தன்னடக்கமும் கூடவே வரணும். பணம் வந்த பிறகு தான் என்ற அகங்காரத்தில் நம்ம ஆடினோம்னா அந்த ஆத்தா நம்மளை விட்டுட்டு போயிடுவா. அதை தான் சொல்ற, அது அருமையாக சொல்கிறார். கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. என்னை விட்டு போயிடாதம்மா, என் கூடவே இருமா, ஏன்னா எனக்கு புத்தி கெட்டு போயிடும். முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் நான் முற்றும் நான் நம்பி வந்தேன். இந்த பொல்லாத உலகத்துல அப்படி முள்ளாக மலராக மோதி தான் வாழ வேண்டியதாக இருக்குது. அந்த வாழ்க்கையில முற்றும் உன்னேதாம்மா நான் நம்பி வந்திருக்கிறேன். நான் முட்டி மோதி வாழறேன், உன்னை தான் நான் நம்பி இருக்கிறேன். மோதக பிரியனின் அந்த விநாயக பெருமான் அவருக்கு உருண்டை தான் பிடிக்கும். மோதக பிரியன்னு அதுக்கு பேர், அவருக்கு பேர். அதனால் அந்த பிரியனின் தாயான அந்த விநாயக பெருமானுடைய மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றன. அம்மா நான் முறை இந்த மாதிரி முறையிடுறம்மா, என் குறைய கேளுமா.
பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க. எனக்கு சுந்தரர் சொல்கிற மாதிரி சிம்பிளான சுந்தரர் சிவபெருமான் கிட்ட சொல்லுவார், இந்த சும்மா எனக்கு அன்னாடம் அந்த சாதாரண சாப்பாடெலாம் நான் சாப்பிட மாட்டேன், நெய் பருப்பு பல விதமான காய்கறிகளோட தான் நான் உணவு உண்ணுவேன், ஆகையினால எனக்கு அதுக்கு தகுந்தபடி எனக்கு செல்வத்தை கொடுங்க அப்படின்வார். அந்த மாதிரி பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க. அந்த மாதிரி ஒரு ராஜ வாழ்க்கையை எனக்கு தாமா. vaitheeswaran Kovil வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே அம்மா. எனக்கு வேண்டினவற்றையெல்லாம் கேட்டேன், நீ என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ எனக்கு பக்கத்துணையாக இருந்து அருள் பாலிமா, எது கொடுத்தாலும் நீ எங்கள் கூட இரம்மா அப்படின்னு சொல்லி நல்ல நிலைக்கு நம்ம வந்தாலும் அந்த தாயை மறக்காம எப்பொழுதும் கனிவோடையும் அன்போடையும் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய பெருந்தன்மையை காட்டுவாங்க. நான் பெருமைக்கு சொல்லலை, எல்லாருமே சொல்லுவாங்க, கன்னிகா நீ அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி தச்ச வேலை செய்துட்டு இருந்தார். அவர் கூடவே போய் நான் தச்ச வேலை செய்வேன். செய்தாலும் அன்னைக்கு எப்படி எல்லாருக்கும் எல்லார் கூடயும் சிரித்த முகத்தோடு பேசிக்கிட்டு இருந்தனோ, இப்போ நல்ல எங்கள் அப்பன் எனக்கு நல்ல செல்வாக்கை எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு கொடுத்த பிறகும் அப் அப்படியே நான் யாரை பார்த்தாலும் யாரையும் பழைய மனுஷங்களை பார்த்தேன்னா விட மாட்டேன். ஓடி போய் அவங்க என்ன பேசுறது, நம்ம போய் பேசுவோம், எப்படிம்மா இருக்கிறீங்கன்னு. கன்னிகா நீ அன்னைக்கு மாதிரியே இருக்கிறடி, ஒன்றும் மாறவே இல்லடி, நீ தாண்டி பாசமாக அன்பா. இதில் என்ன இருக்குது, பணம் இன்னைக்கு வரும், நான் நாளைக்கு போயிடும். மனுஷால் என்றைக்கும் நம்ம மனுஷால் குணத்தை தான் நம்ம பார்க்கணும், பணத்தை பார்க்கணும். பணம் நாலா வழியில் நம்ம சம்பாரிச்சிக்கலாம், வந்து சேர்ந்துரும். மனுஷால் வருவாங்களா? வரமாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. எந்த நேரத்தில் யாருக்கு என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆஹா இப்போதாம்மா வந்து பேசிட்டு போனாங்க, இதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நாலு பேர் நல்ல விதமாக சொல்லணும்னா நாம் நடந்துக்கிறதுல தான் இருக்குது. அது மாதிரி பணம் வந்தாலும் நம்மளுடைய குணம் கெட்டு போகாமல் நல்லபடியாக வாழ ஆத்தாளுடைய கருணை நம்மளுக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருக்கணும். கர்வமும் வரக்கூடாது. கர்வம் வந்ததுன்னா பணம் கொஞ்ச நாளில் மகாலட்சுமி பார்ப்பாங்க, இவளுக்கு இப்படி ஒரு இது இருக்குதா, இங்கே இருக்கிறதுக்கு நம்மளுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி அந்த மூன்று தேவிகளும் நம்ம இட நம்ம இடத்துல தங்கணும்னா அந்த தன்னடக்கம் இருக்கணும். கலைமகளும் மலைமகளும் அலைமகளும் மூவரும் நம்ம இடத்துல குடியிருக்கணும்னா நம்மளுடைய தாயோட பர்மிஷன் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். ஆத்தா மலைமகள் நம்மளோட இருந்தால்னா எல்லாமே வரும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் நம்பி வந்தேன். மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க. அம்மா vaitheeswaran Kovil வளர்த்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இன்னைக்கு துக்க நிவாரண அஷ்டகத்தில் முதல் பகுதியை பாட போகிறோம். மங்கள ரூபிணி மதியனி சூழினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரிக்கு பாகரி துக்க நிவாரணி காமாட்சி. மங் மங்கள ரூபிணி மதியணி சூழினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில், அம்மா எங்களுடைய சங்கடத்தை தீக்க சீக்கிரமாக வரணும், சடுதியாக வரணும். சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்ட நல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி அப்படின்னுட்டு நம்மளுடைய துன்பம் தொல்லையெல்லாம் தீர அந்த காமாட்சியை பாடி, ஏகாம்பரேஸ்வரி அன்னையை பாடி, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசம் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
அந்த வாழை அன்னை ராஜராஜேஸ்வரியை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன். சித்தர்கள்லாம் பதினெட்டு சித்தர்களும், பதினெட்டு சித்தர்கள் இல்லை, சித்தர்கள்லாம் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த சித்தர்கள்லாம் ரகசியமாக வணங்குறது அன்னையை தான். அதாவது பாலா திரிபுர சுந்தரியை. அந்த அன்னை ராஜராஜேஸ்வரிய வாழையை கும்பிட்டாங்கன்னா அவங்க தான் அப்பா வந்து அக்னி, நம்மளால் நெருங்க முடியாது. அம்மா கூட்டிகிட்டு போய் தன்னொழியாக நம்மளை கூட்டிகிட்டு போய் அப்பாவோட விட்டுடுவாங்க. அவ்வளோ ஒரு ஈஸியான வழிமுறை. அதனால தான் ரகசியமாக வாழையை தொழுதுகிட்டு இருந்தாங்க. மலைமகளை அந் அந்த ராஜராஜேஸ்வரியை கும்பிட்டோம்னா நம்மளுக்கு தனிப்பட்ட ஒரு அப்படி ஒரு கம்பீரம் மிடுக்கு வரும். ராஜராஜேஸ்வரியை பாருங்க, அந்த அம்மா எப்படி உட்காந்துருக்குறாங்கன்னு பாருங்க. ரத்தன சிம்மாசனம், அந்த கரும்பு வில்ல ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அப்படி ஒரு அழகாக உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி ஆரூர் திருவாரூரில் கமல கமலம்மா கமலநாயகி அம்பாள் அப்படி தான் உட்காந்துருப்பாங்க. அழகாக கால் மேலே கால் போட்டு, அடாடா என்ன ஒரு அழகு, அதுதான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு தங்க குடத்துக்கு பொட்டு வச்சு பார்க்கணுமா, அம்மா அப்படி ஒரு அழகு அப்படி இருப்பா பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி அவளை தொழுது வணங்குற நம்மளுக்கும் அப்படி ஒரு மிடுக்கு வரும், அழகு வரும், அறிவு திறன் வரும். படித்து பாடி பாருங்க. அதையெல்லாம் பாடி நம்ம பெருமை அடைஞ்சு நம்ம அப்பாவுடைய இடத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நம்மளுக்கு பல யானை பலம் வரும். யாரையும் அப்படி துணிச்சலாக, அதாவது அது சும்மாவே ஏன்னா வீணான வம்புக்கெல்லாம் போக மாட்டோம், எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கைலாம் வரும். அந்த ராஜராஜேஸ்வரியை வணங்குறதுனாலையும் தேவாரம் திருவாசகம்லாம் பாடுறதுனாலையும் அப்படி ஒரு மிடுக்கு வரும். நம்ம யாருக்கும் பயந்து பேச மாட்டோம், நியாயத்தை அங்கேயே கேட்போம். அந்த மாதிரி ஆத்தாளுடைய கருணை நம்மளுக்கு இருக்கும். ஆத்தாளை வணங்கி வழிபாடு பண்ணுங்க. ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமலை சமேத அண்ணா மலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருச்சிற்றம்பலம்.